உங்கள் வத்தையா தாத்தா?
ஆமாம், என் வத்தை தான்ப்பா. ஆ, வத்தை வாங்கி ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதம் இருக்கும்ல, ஆறு மாதம் ஆச்சு. ஒ ஒரு திருப்பு சுரண்டி இருக்குது.
ஆ. எதுக்காக இதை சுரண்டுறோம்?
அப்போ தான் வெயிட்டு கம்மியாக இருக்கும்.
சரி.
நம்ம தாங்கிக்கிட்டு துடுப்பால் வலிச்சிட்டு போகிறோமா, அப்போ கொஞ்சம் லேசாக இருக்கும்.
ஆ. ஓகே. இது பேர் என்ன? சுரண்டுறதுக்கு பேர் என்ன?
இது இது கொட்லாசு கொட்லாசு பாசி வெட்டிடும்.
கொட்ராசி இது பேர். ஆ ஆ.
இந்த வெட்டு இந்த இருக்கா, இந்தா பூரா சுரண்டினாத்தான் எல்லாம் ஆளை வெட்டி விட்டு கடலுக்கு.
ஆ ஆ. இது சுரண்டலைன்னா என்ன ஆகும்?
இந்த சுரண்டலைன்னா வெயிட்டு ஏறிடும்பா வத்தைக்கு.
ஆ ஆ.
வெயிட் ஏறி தாங்கிட்டு போக முடியாது.
ஸ்பீடாக போகாது.
ஆ, ஸ்பீடாக போகாது, பைய பைய போகும்.
ஆ ஆ.
ஆமாம், அது மூணு மாதம் சென்று ரெண்டு மா ஆமாம் மூணு மாதம் சென்று கவுத்திடணும்.
ஸோ எத்தனை நாளைக்கு ஒரு தடவை இதை பண்ணணும்? ஆ ஆ ஆ.
கவுத்தி சுரண்டணும்.
ஆ
சுரண்டினா கொஞ்சம் காற்று போல் லேசாக இருக்கும்.
ஆ ஆ.
ஆமாம்.
உங்கள் பேர்?
என் பேர் பாண்டி.
எத்தனை வருஷமாக மீன்பிடி தொழில் பார்க்குறீங்க?
நான் வந்து ஐம்பது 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 வருஷமாக பார்த்துட்ருக்கேன்.
ஐம்பது வருஷமாக பார்க்குறீங்களா? இது உங்கள் சொந்த வத்தை.
ஆமாம். அம்
எந்த என்ன இதுக்கு போவீங்க வலைக்கு?
அது வெலை மீன், நண்டு நண்டுக்கு தான் போய்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ.
நண்டுக்கு இப்போ ரேட் இல்லை.
ஸ்ட்ரைக்கில் ரேட் இருக்குல்ல?
இல்லை.
இல்லையா?
ம், வியாபாரிங்க வருவார், ரேட் இல்லை.
ஆ. அதனால் போகலையா?
அதனால் நான் இந்த கிளி மீன், வெலை மீன் சிறையா நேற்று வந்துட்டேன்.
இன்றைக்கி போயிட்டு வரலையா? ஆ ஆ. அடுத்து எப்போ போவீங்க?
அடுத்து நாளைக்கு போவோம்.
ஆ
நாளைக்கு கிளம்பி காலையில் கிளம்பிட்டு அதோட சாயங்காலம் வருவோம்.
ஆ. ம் ம்
சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு வருவோம்.
ம்.
வந்துட்டு அதோட கம்பெனியில் கொடுத்துட்றது.
எத்தனை பேர் போவீங்க?
ரெண்டு பேர் மூணு பேர். நேற்று ரெண்டு பேர் போனோம்.
ம்.
நானும் என் ஆமாம், நானும் என் மருமகன் ஒரு ஆள்.
நீங்கள் தான் மண்டாடி? ம்.
இங்கே வருவார் இப்போ. என் பேர் தனா. தனா, என் பேர் பாண்டி.
ஆ சரிங்க தாத்தா, thanks.
ஆமாம்.